காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் வரக்கூடிய மூன்றாவது ராசி மிதுனம். மிதுன ராசிக்கு உண்டான அந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பத்தி இப்ப பார்ப்போம்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சி ஸ்தான பலன் பார்த்தீங்கன்னா, நாலாம் இடத்தில் கேதுவும் பத்தாம் இடத்திலும் ராகு. அப்போது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பலவிதமான நன்மைகளை செய்யும். பத்தில் பாவிகள் அமரணும் வாங்க, பத்தில் பாம்பு அமரணும்னு ஒரு பழமொழி ஜோதிடத்தில் வந்து பத்தில் பாவிகள் அமர வேண்டும், இல்லை என்றால் பத்தில் பாம்பு அமர வேண்டும் என்று ஜோதிட பழமொழி. அப்போ பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு தொழில் மேன்மை, கூட்டு தொழில் லாபம், தொழிலில் இருந்து வந்த கடந்த காலங்களில் இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகள், தொழில் முடக்கம் அவை அனைத்தும் நிவர்த்தியாகி கூட்டு தொழில் மிக சிறப்பாக ஏற்படும். தொழிலுக்கு தேவையான இயந்திரங்கள், உபகரணங்கள் வாங்கக்கூடிய பலன்கள் சிறப்பாக அமையும். அதே போல் பார்த்தீங்கன்னா மொத்த வியாபாரம் மிக சிறப்பாக இருக்கும். தொழிலில் இருந்து வந்த கூட்டாளிகள் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் விடுதலை பெறும். உத்தியோகம் மற்றும் வேலை பார்ப்பவர்களுக்கு இடமாற்றம் தாங்கள் விரும்பிய இடத்திற்கு ஏற்படக்கூடிய காலமாக அமையும். உடன் பணியாற்றுபவர்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி அவர்களிடம் நல்ல ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். நல்ல நண்பர்கள் மூலமாக தொழில் மேன்மை அடையும், உத்தியோகத்தில் மேன்மை அடையும். பலருக்கு பதவி உயர்வு தேடி வரும். அதேபோல் தாங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் உடனடியாக கிடைக்கும். மேலதிகாரிகளால் நன்மைகளும் அவர்களுடைய பாராட்டும் பெறக்கூடிய காலமாக அமையும். தொழில் மேன்மையாக இருந்தாலும் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படும். பொருளாதார மேன்மையடையும். புதிய வாகன சேர்க்கை ஏற்படும். மனைகள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. குழந்தைகளால் நன்மையும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு தங்களுக்கு சாதகமாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் கைவந்து சேரும். அரசியல் சம்பந்தமான தொடர்புகள் வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கும். நான்காம் இடத்தில் கேது. அண்டை வீட்டாருடன் சில சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். சுகக்கரைவு, அதாவது அதிகமாக இடுப்பு முழங்கால் சம்பந்தமான நோய்கள் வளர்ந்து விலகும். தாயாரினுடைய உடல்நலம் பாதிப்பும், தாயார் சம்பந்தப்பட்ட உடல்நல பாதிப்பிற்கால் அதிக மருத்துவ செலவுகள் ஏற்படும். சிலருக்கு வந்து பழைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய பலனும், சிலருக்கு வந்து பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமாக அமையும். பொதுவாக மிதுன ராசிக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சியானது எழுபது சதவிகித யோகமான பலன்களாக அமையும். திருப்திகரமான ஒரு ராகுகேது பெயர்ச்சி என்றே சொல்லலாம்.
அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன வழிபடணும் ஐயா?
மிதுன ராசிக்கு வந்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செவ்வாய்க்கிழமை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஷ்ணு துர்க்கை வழிபாடு ரெண்டும் செஞ்சால் நல்லாயிருக்கும் கண்டிப்பாக.
நல்லா இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு எழுபது சதமானம் சுப பலன்களையும் முப்பது சதமானம் அவயோக பலன்களையும் தரக்கூடிய ராகுகேது பயிற்சியாக இருக்கிறது. அந்த அவயோக பலனை குறைத்து கொண்டு அதையும் யோக பலனாக மாற்றுவதற்குண்டான இறை வழி பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்து கொண்டே வந்தால் அந்த அவயோக பலன்களையும் தாங்கி நகர்ந்து கொண்டு போய் சுப பலன்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் ஐயூபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight and seven eight four five four four nine double seven eight.